இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்க சிறப்பிக்கத்தக்க இருபத்தி ஐந்தாம் நாள் ரஜினி ரசிகன் என்ற படத்தின் வெற்றி விழாவிற்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படத்தின் ஹீரோ மட்டும் அல்லாமல் ப்ரொடியூசர், டைரக்டர் இப்படி பல திறமைகளை அடக்கி உள்ளவர் தான் chinna rajini தீனா சார். அவரை பற்றி பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் அல்லாமல் ஹாங்காங்கில் பிளாக் பெல்ட் பெற்றவர் என்பதை இந்த இடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். கிளாப்ஸ் பண்ணலாம். அது மட்டுமல்ல, எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த திரைப்படத்தில் சிறப்பு பாடல் ஒன்றை பாடியுள்ளார். அதனால் அவர் இப்ப இல்லாத காரணத்தினால் ஒரு சின்ன மௌனம். இப்பொழுது ஹீரோ chinna rajini தீனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இங்க வந்திருக்கும் எல்லோருக்கும் என்னோட இதயம் கலந்த நன்றி, வணக்கம் and good evening, good evening to one and all. First of all first of all First of all, hello. Uh, I would like to bring to the stage a very, very V I P and a very big personality. He's been producing a lot of movies and acted. And of course, நம்ம படத்துல வந்து ஒரு கௌரவ நடிகரை பண்ணியிருக்கிறாரு. அவர் அடுத்த படம் வந்து தேசிய தலைவர் அப்படின்னு படம் வந்து விரைவில் திரைக்கு வரப்போகுது, நீங்க பார்க்க போறீங்க. Now can we have uh, Doctor Govindaraj அவர்கள் to our stage, please? Give a big hand, please. Welcome, sir. அடுத்தது, ஆஹ், அதாவது நீங்க சோ ராமசாமி கேள்விப்பட்டிருக்கிறீங்க. சோ ராமசாமி அவர் வந்து துக்ளக் மேகசினுக்கு வந்து ஒரு பெரிய எடிட்டர். அதே மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டுக்கு ஹாரி மெக்லர் அப்படின்னு சொல்லி ஹேங்லோஸ் இன் the wind அப்படின்னு சொல்லி அந்த எடிட்டர் வந்திருக்கிறாரு. அவரு மேடைக்கு அழைக்கிறேன். Please come to stage, Harry Meckler. Give a big hand. இன்னும் சில நேரத்தில் ஆஹ், நம்ம டாக்டர் அரவிந்தராஜ் அவர்கள் இந்த படம் ஊமை விழிகள், ஆஹ் புதிய வானம், இவர் ஒரு பதினஞ்சு படம் அவர் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாரு. அவர் சில நேரத்துல நம்ம கூட இருப்பார், ஆன் the வே. அப்ப நம்ம படத்துல நடிச்ச பிரேம் மனகர் இப்போதான் அட்ரஸ் தேடி இருந்தார். இப்போ ஆல்ரெடி I think வந்து இருக்காரு, இன்னும் டூ மினிட்ஸ்ல வருவார். ஓகே, சரி, ஓகே. இந்த படத்துல நீங்க பார்க்க போனீங்கன்னா இது இருபத்தஞ்சாவது நாள் கிடையாது, ஆக்சுவலா முப்பத்தி ரெண்டாவது நாள் ஓடின்னு இருக்கு. ஸோ இன்னும் பதினஞ்சு தியேட்டர்ல வந்து நேற்று வெள்ளிக்கிழமையிலேருந்து போட்டுட்டாங்க. அதாவது சிவகாசி, குடியாத்தம், ஈரோடு, சேலம், திருத்தணி. ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து திருப்பதிக்கு, ஐ மீன் ஆந்திரா ஷிஃப்டிங் ஷிஃப்டிங் ஆகுது. ஸோ இந்த படம் நிச்சயமா ஐம்பதாவது நாள் ஃபங்க்ஷனுக்கு நீங்க கண்டிப்பா வர போறீங்க. ஐம்பதாவது நாள் கண்டிப்பா நீங்க வர போறீங்க, ஓகேங்களா? இந்த படத்துல நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் பாடியிருக்கிறார். முதல் முதல்ல அவரை சந்திக்கும் போது இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நான் ஆஸ்திரேலியால இருந்தேன். அப்போ அவர் இந்த பாட்டு வந்து அதாவது மாஸ் சாங். இந்த மாஸ் சாங் வந்து நான் ரஜினி சார் தான் பாடி, இந்த மாதிரி ரஜினி சார் ப- படமா இருக்குது, அவர் இந்த படத்துல ஹீரோ ரஜினி சார் அப்படின்னு கேட்டாங்க. இல்ல சார், ஹீரோ ரஜினியோட ரசிகர் அவரு. இப்போ இப்போ வந்து அவர் ஆஸ்திரேலியால இருக்கிறார். ஆனா இந்த பாடல் வந்து ஐம்பது பர்சன்ட் ஹிட்டு, கன்ஃபார்ம் ஹிட்டு. இந்த ஐம்பது பர்சன்ட் பேலன்ஸ் உங்க ஹீரோ கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. இந்த உங்க ஹீரோ ஆஸ்திரேலியால வரும்போது என்னை வந்து கண்டிப்பா மீட் பண்ண சொல்லுங்க, நான் நிச்சயமா வந்து அவரை பார்க்கணும். ஸோ நான் ஆஸ்திரேலியால வந்த உடனே நேரா எஸ்பிபி போய் பார்த்தேன். பா பார்க்கும்போது இந்த மாதிரி சொன்னேன், சார் நீங்க எப்படி முதல் முதல்ல நீங்க எம்ஜிஆர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நீங்க பாட்டு பாடும்போது அந்த அடிமை பெண் படத்துல ஆயிரம் நிலவேவா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்களோ அதை விட எனக்கு ரெட்ட சந்தோஷம், நீங்க வந்து என்னோட பாடல் முதல் பாடல் நீங்க பாடுறீங்க அப்படின்னு. அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொன்னாரு, இல்ல நான் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அவ்வளவு பெரிய ஒரு ஜாம்பவான் அவர் வந்து அப்படி சொல்றாரு, நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னேன். இல்ல சார், நாங்க தான் சார் வெரி பிளஸ்ட் அப்படின்னு. அப்ப அவர் என்ன சொன்னாரு, இந்த பாட்டு பாட்டு நீங்க ஷூட் பண்ணும்போது இந்த சாங் ரெடி ஆயிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரிவியூ ஷோ என்ன கூப்பிடுங்க, நான் எங்க இருந்தாலும் கண்டிப்பா நான் வந்து இந்த ப- இந்த ஷோ வந்து பார்ப்பேன். ஸோ கண்டிப்பா எஸ்பிபி மேல இருந்து இந்த படம் கண்டிப்பா பார்த்து நமக்கு வந்து வாழ்த்திருக்கிறார். ஸோ எல்லாருக்கும் ஆஹ், அடுத்தது can we have Harry Mikla on the stage to say a few words? Anglos in the wind, please come, Mister Harry. Give a big hand, please.
Thank you, Dean. Thank you for all of you to come here, spending some quality time with the Dean. Uh, Dean is actually my cousin, and uh, I am really proud, proud of him. Uh, Rajini Rasigan.
Mic மாத்தி.
Hello. Uh, yeah, okay.
அவர் உட்கார வச்சு, உட்கார வச்சு, உட்கார, அவர் மேல.
மேல சொல்லும்போது வரட்டும்.
Welcome, sir. <laughs> We are very happy to have in our midst. Welcome, sir. Yeah. You've done a fantastic job in, uh, in Rajini Rasigan. I've seen the movie about three times, and all of you have done a fabulous job. All the actors, including, uh, Dina, and, uh, there's a gentleman here who is playing the villain, and I have to give him full credit. Wonderful performance. I really enjoyed it, and I hope to see you on the big screen in future many more times. God bless you. So, uh, Rajini Rasigan நம்ம பார்க்கும்போது ஒரு மாஸ் ஃபில்ம்னு ஒரு ஐடியா தோணுது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. ரெண்டாவது டைம் பார்க்கும்போது I analyze how uh, Dean would have used his creative powers to change certain parts of the story, even though the heroine, the first heroine had to leave. And, uh, we used another, uh, actress, uh, Harita, who's here with us, and, uh, she has done a wonderful job. She's to, taken over the movie. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அந்த பாத்திரம்.
And you can have it on the stage. Let us come.
Yeah, please, uh, Harita, please come to the stage. We can introduce you to everyone. This is Hari-, Harita. Please give her a round of applause. Yeah, wonderful. Please sit down. So they have traveled from Tirupati to come here. So she must be tired, but anyway, she looks bright and cheerful, uh, like how she looked on the screen. We really enjoyed her performance. Uh, Dean, I know, I mean, Dean for a very long time because he is my cousin, and I know that he's a very, very creative man. He is an actor, he's a writer, he's a director, he's everything. He is even a producer. So his next film, we all must join together and support him. And I'm very, very happy that this movie, uh, Rajini Rasigan, has done very well at, uh, the box office. All the best to the team, and we really want him to be, uh, on, uh, in the future, to come up in many, many, uh, movies, and, uh, we want to support him. Thank you, Dean. God bless you.
Train ಮಾಡೋದು ಸ್ಟೇಜ್. ஐயா, ட்ரெயின் ಮಾಡೋದ್ರ ಟ್ರೈನ್ ಮಾಡೋದು.
அடுத்து கிரேன் மனோகரை மேடைக்கு அழைக்கிறேன்.
என்ன சார், என்ன சார்?
அப்படி.